வந்து zero to one and half two years வரலும் குழந்தைக்கு ஆரம்பிக்க வேண்டாம். அப்படி ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு mild test, very simple test எடுத்துட்டு ஃபுட் அலர்ஜி இல்லை, உங்கள் ஃபேமிலிலேயும் இல்லை, அந்த குழந்தைக்கும் இல்லை அப்படின்னா ஒரு ஒரு வயசுக்கு மேலே ஆரம்பிக்கலாம். ஸோ அதில் ஈஸியஸ்ட் வே என்னென்னா, நம்மளுக்கு தெரிஞ்சு யாராவது வீட்டிலேருந்து, that is they have the chicken, அவங்க முட்டை தயாரித்து உங்களுக்கு கொடுக்க முடியும்னா அந்த மாதிரி, இல்லைன்னா ஆர்கானிக் முட்டை, ஏன்னா இது குழந்தைக்கு கொடுக்க போகிறோம். அண்ட் இதை வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட் பாயில் பண்ணால் அந்த குழந்தைக்கு டைஜஸ்ட் ஆகாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொடுக்கறது சாஃப்ட் பாயில் பண்ணி தான் அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். அண்ட் யோக் கொடுக்க வேணா, ஒயிட் முதல்ல கொடுங்க. ஏன்னா அங்கே தான் ஃபுல்லாக வேகலைன்னா ப்ராப்ளம்ஸ் வருது அந்த யோக்லேருந்து தான். ஸோ ஒயிட் எப்படியுமே சாஃப்ட் பாயிலில் வெந்துடும்.